தமிழ் இலக்கியத்தில் தேடி போனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல், எட்டாவதோ ஏழாவதோ படிக்கும்போது அந்த பாடல் மனப்பாட செயலாக கூட இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ரிதம். பொங்கு கனங்குழை மண்டிய கெண்டை புரண்டு புரண்டாட, இனி மங்குலில் வண்டு கலைந்தது கண்டு மதன் சிலை வண்டோட, இனி இங்கிது கண்டுல கென்படும் மென்படும் என்றடை திண்டாட, மலர் பங்கைய மங்கை வசந்த சௌந்தரி என்ன பண்ணாளாம், பந்து பயின்றாளே. ஒரு பொண்ணு அவனோட காதலி பால் விளையாடிட்டு இருக்கா, அதற்காக திரிகூட ராசப்பு கவிராயர் ரொம்ப அற்புதமா அந்த எல்லாமே நீங்க படிச்சிருப்பீங்க குற்றால குறவஞ்சியில. அப்படி ஒரு ரிதமா இருக்கும், மியூசிக்கலா அற்புதமான பாடல்கள். அதே மாதிரி இடைக்கால இலக்கியங்கள்ல, பக்தி இலக்கியங்கள்ல எனக்கு ஒரு பாடல் ரொம்ப பிடிக்கும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிள வேனிலும் மூசு மண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே. சிவனின் திருப்பாதத்தோட நிழல் எப்படி இருக்குன்னா, ஒரு மாசில்லாத வீணையை கேட்ட மாதிரி, ஒரு பொய்கை நதியை பார்த்த மாதிரி, இப்படி ஐம்புலனுக்கும் இது எப்படி இருக்குன்றத ரொம்ப அழகா புலவர் சொல்லியிருப்பாரு. இதுல என்ன ஆச்சரியம்னா, இந்த பாடல் பாடப்படும் போது அங்க சைவ வைணவ போராட்டம், அதுல இவரை தூக்கி போட்டு சுண்ணாம்பு காலவாயில கொதிக்க வைக்கிறாங்க. அப்படி கொதிச்சிட்டு இருக்கும் பொழுது ஐயோ ஈசா அப்படின்னும் போது அவர் வந்து பாத நிழலை அவருக்கு வந்து கொடுக்குறார், உடம்பு எரியுதுன்றதுக்காக. அந்த நிழல் பட்டவுடன் பாடிய பாடல் தான் இந்த பாடல். என்ன பெரிய பக்தி பாருங்க, அற்புதமான. இது மாதிரி தமிழ்ல எல்லா இடத்துலையும் இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு ரொம்ப இன்னும் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு தான். யாயும் யாயும் யாயாகிறோ எந்தையும் நந்தையும் முறை கேளீர் யானும் நீயும் எப்படி அதுவும். கடைசியில அவர் அழகா எழுதுவார், செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்ட்டு. செம்புல பெயல் நீர், இதற்கு இணையான உவமை வரவே இல்லைன்றது தான் நான் என்னோட சிற்றறிவுக்கு அப்படிதான். உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க சொல்லுங்க. எப்படின்னா, மழை வந்து நிறமற்றது, செம்மண்ணில் வந்து விழுந்த உடனே மழை வந்து அந்த செந்நிறம் பெறுகிறது. அந்த திடமாக இருக்கிற அந்த செம்மண் வந்து அப்படியே நீர்த்தன்மைக்கு மாறுது. ஸோ இப்படி உன்னில் நீயும் என்னில் நானும் இரண்டரை கலக்கணும் அப்படின்னு காதலுக்கான உவமை. இதை கூட வைரமுத்து அவர்கள் சொல்லியிருப்பார். கடலிலே மழை வீழ்ந்த பின் எந்த துளி மழை துளி, காதலில் அதுபோல நாம் கலந்துட்டோம் காதலி அப்படின்ட்டு.
அற்புதமான இந்த பாடல்கள் தான் வந்து நமக்கெல்லாம் ஆறுதல் கொடுத்துருக்கு. இன்றைக்கு இருக்கிற கவிஞர்களும் மிக பிரமாதமாக மிக நவீனமாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த பொக்கிஷங்களை நம்மால் மறக்க முடியவில்லை. என்னடா இப்படி பேசிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக பேச முடியல, இப்போ பேசுகிறோம், தமிழோடு ஆரம்பிப்போம்னு நினச்சேன். அதனால தான் இந்த எனக்கு பிடித்த சில பாடல்களை சொன்னேன். இது பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். மீண்டும் இன்னும் நிறைய பாடல்கள் இருக்குது. தமிழ் கடல் இல்லையா, பேசுவோம். நன்றி.